கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி, கர்த்தர் விரும்பாததை விட்டு விடுங்கள். யாத்திராகமம் 33வது அதிகாரம் 1-6 பார்த்தீங்கன்னா, கர்த்தர் மோசேட்ட சொல்றாங்க, நீயும் எகிப்து தேசத்திலிருந்து நீ அழைத்து கொண்டு வந்த ஜனங்கள் இங்கிருந்து புறப்பட்டு நான் ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபுக்கு ஆணைத்து கொடுத்த தேசத்துக்கு போங்க. நான் உங்களுக்கு முன்பாக ஒரு தூதனை அனுப்பேன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கானானியர், எமோரியர், ஏத்தியன், பெரிசியன், ஏவியன், எபூசியன் எல்லாத்தையும் துரத்தி விடுவாங்க. வழியில உங்களை நான் நிர்மூலம் பண்ணாதபடிக்கு நான் உங்க நடுவே செல்ல மாட்டேன். நீங்க வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள்னு சொல்றாங்க. இந்த வார்த்தையை கேட்டோன்னே ஜனங்கள் என்ன பண்ணாங்கன்னா, ஆபரணங்களை போட்டுக்கொள்ளாம துக்கிட்டு கொண்டு இருந்தாங்க. ஏன்னா நீங்க வணங்கா கருத்துள்ள ஜனங்க, ஒரு நிமிஷத்துல நான் உங்க நடுவில் எழும்பி நான் என்ன பண்ணுவேன், நிர்மூலம் பண்ணுவேன். அதனால நீங்க போட்டிருக்கிற உங்க ஆபரணங்களை கலட்டி போடுங்க, அப்போ நான் உங்களுக்கு செய்ய வேண்டியதை அறிவேன்ட்டு கர்த்தர் மோசையோடு சொல்லியிருந்தாரு. அதனால இஸ்ரவேல் புத்தர் என்ன பண்ணாங்கன்னா, ஓரேப் மலை அருகே தங்கள் ஆபரணங்களை கலட்டி போட்டார்கள். அப்போ எது கர்த்தருக்கு விரோதமாக அவங்கள பாவம் செய்ய வைத்ததோ அந்த பொண்ணு இருந்தனால தானே அவங்க அப்படி பண்ணாங்க. அதனால கர்த்தர் அதை விளக்க சொன்னாரு. அப்போ இன்னைக்கு என்னன்னா, இன்னைக்கு கர்த்தரை விட்டு நம்மளை விளக்குற காரியங்கள் எதுவா இருக்குன்னு பாருங்க. உங்க கோபம், வைராக்கியம், கசப்பு, தவறான பதங்கள், எந்த காரியம் உங்களை வந்து கர்த்தர்கிட்ட விளக்குதுன்னு பாருங்க. இன்னைக்கு கர்த்தர் நம்ம கூட இருக்குன்னா நம்ம பாவத்தை விட்டு விலகணும், அப்பரிஷ்டமா வாழணும். அப்பந்தான் அவர் நம்ம கூட இருக்க முடியும். அதனால அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் எதனால பாவம் செஞ்சாங்களோ அதை கலட்டி போட்டாங்க. இன்னைக்கு உங்களை எதெல்லாம் பாவம் செய்ய தோன்றதோ அதை விட்டு விடுங்க. கர்த்தருக்காக வாழுங்க. கர்த்தர் உங்கள் நடுவிலே இருந்து பெரிய காரியங்களை செய்வார். இதுவே இன்றைய நற்செய்தி. முடிந்தாகட்டும்.